தொடக்கத்தில் இருந்த ஆர்வம் தொடர் தோல்விகளைக் கண்டும் அசராமல் இருந்தால் ஆரவாரமான வெற்றி உனக்கே. எந்த மரமும் விதைத்தவுடன் வளர்ந்து விடாது. உன் வியர்வை துளிகளை ஊற்றிக்கொண்டே இரு, வெளிவரும் வெற்றியாக. வெற்றியின் உண்மையான அளவீடு என்பது நீங்கள் தோல்வியிலிருந்து எத்தனை முறை மீண்டு வருகிறீர்கள் என்பதுதான். தன்னம்பிக்கை மட்டும் மனதில் இருந்துவிட்டால் முடிக்க முடியாத செயலையும் எளிதில் முடித்துவிடலாம். எவ்வளவுதான் மேகம் மூடினாலும் வெளிவரும் நேரம் வரும்போது நிச்சயம் வெளிவரும் சூரியன். அதுபோலதான் உன் வெற்றியை யார் தடுத்தாலும் உனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கை உனக்கு வெற்றியை பெற்றுத்தரும். கடக்கப் போகும் பெரும் பாதையைக் கண்டு வியக்கும் போது கடந்து வந்த பாதையை நினைத்து பாருங்கள். சந்தித்த சவால்களையும் சோதனைகளையும் நினைத்து பாருங்கள். அனைத்து பயமும் உங்களை விட்டு ஓடிவிடும். உங்களால் முடியும். வெற்றி உங்களுக்கே. வாழும் காலம் சிறிது என்பதால் நேரத்தை விரயம் செய்யாதே. வெற்றி தொலைவு என்பதால் முயற்சியை கைவிட்டு விடாதே. முயற்சி திருவினையாக்கும். தழும்புகள் காயத்தை நினைத்து வருந்துவதற்கு அல்ல, அந்த காயத்தை கடந்து வந்ததை எண்ணி பெருமைப்படுவதற்கு. உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றியமைக்கலாம். பிறரை பற்றி விமர்சிக்கும் முன்னர் நாம் அவர் இடத்தில் இருந்தால் சரியாக நடந்து கொண்டிருப்போமா என்று யோசித்து பாருங்கள். அதன் பின்னர் உங்கள் மனம் சொல்லும் பிறரை பற்றி விமர்சிக்க உமக்கு தகுதி இருக்கின்றதா என்று. ஒருவருடன் பேசும்போது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட நீங்கள் கூறுவதை அவர் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார் என்பதை கவனித்து பேசுங்கள். வெற்றியின் ரகசியம் என்னவென்றால் நீங்கள் உண்மையிலேயே எவ்விடத்தில் சிறந்தவர் என்பதை கண்டுபிடித்து அதில் முழு கவனத்தையும் செலுத்துவதாகும். தன்னுடைய தவறுகளை உணர முடியாத எந்த மனிதனாலும் நிலையான வெற்றியை பெற இயலாது. உனக்கான இலக்கை நிர்ணயம் செய். அந்த இலக்கை நோக்கி பயணம் செய். பயணத்தின் போது வேகம் கொள். வேகத்தோடு விவேகமும் கொள். தடைகள் வரலாம், தாண்டிச் செல். பிழைகள் ஏற்படலாம், திருத்திக்கொள். தோல்விகள் காணலாம், கற்றுக்கொள். கற்றுக்கொண்டதை நினைவில் கொள். நினைவில் கொண்டதை பயிற்சி செய். பயிற்சியோடு முயற்சியும் செய். உனக்கான இலக்கை தொற்றுவிடலாம். தோற்றுவிடுவேனோ என்று பயப்படாதே. தோல்வி நிரந்தரமானது இல்லை. ஒரு தோல்வியில் உன் வாழ்க்கை முடிந்து போவதும் இல்லை. நம்பிக்கையுடன் இன்னொரு முறை முயற்சி செய். காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம். ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை வெல்ல முடியாது. வாழ்க்கை எப்போதும் எளிமையானதுதான்.
நாம் தான் அதனை சிக்கலானதாக நினைக்கிறோம். அடுத்தவர்கள் சொல்வதை நம்பி ஒருவர் இப்படித்தான் என்று எப்போதும் முடிவு செய்யாதீர்கள். அப்படி செய்வதாக இருந்தால் நமக்கெதற்கு மூளை? வாழ்க்கை நமக்கு கொடுத்த மாபெரும் முதலீடு நேரம் மட்டுமே. பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் அவரவர் கையில்தான் உள்ளது. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று அமைதி. எந்த சூழ்நிலைக்கும் பொருந்தாத ஒன்று கோபம். கோபத்திற்கு இருக்கும் மரியாதை யாரும் புன்னகைக்கு கொடுப்பதில்லை. எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒருமுறை எதிர்கொள்வதே மேல். மதிகொண்டு முயற்சித்தால் விதி என்று ஏதுமில்லை இங்கு. எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்று முயற்சிப்பவரே வாழ்வில் ஜெயிக்கின்றார். திறமையால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக சாதிக்கலாம். பொறுமை மிக பெரியது. அனைத்தும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும் என்பதால் தான் சிலவற்றை கிடைக்காத வரிசையிலேயே வைத்திருக்கிறது காலம். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உருவாக்கும். சில வலிகள் மாறுதல் வந்ததும் மாறிவிடும். சில வலிகள் காலம் கரைத்துவிடும். எந்த வலியும் நம்மை ஒன்றும் செய்யாது. காலம் அனைத்தையும் பார்த்து கொள்ளும். எதிர்பார்ப்பை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கிறது. வாழ்க்கை உன்னை பல விதங்களில் பலவாறு சோதிக்கும். நம்பிக்கை இழந்து வாழ்க்கையை வெறுத்து விடாதே. உன் சிந்தனையும் செயலும் உன் இலக்கை நோக்கியே இருக்கட்டும். வெற்றி வந்தே தீரும், வென்றே தீருவாய். சாதாரண மனிதனை கூட அசாதாரண மனிதனாக்குவது அவன் எதிர்கொள்ளும் சோதனைகள்தான். சோதனைகள் வந்தால் சோர்ந்து போகாதே, துணிவுடன் எதிர்கொள். நாளை அவை உனக்கு சாதனைகளாகும். வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். கர்வம் கொள்ளாதே, கடவுளை இழப்பாய். பொறாமை கொள்ளாதே, நண்பனை இழப்பாய். கோபம் கொள்ளாதே, உன்னையே இழப்பாய். கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும், ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களுடன் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவார்கள். அந்த ஆயிரத்துக்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயுளும் போதாது.
ஒருவர் உங்களை எப்போதுமே குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைக்குத்தான் சத்தம் அதிகம். வாய்ப்பை இழந்தோர் வருத்தப்படுகிறார்கள். வாய்ப்பை பெறாதோர் போராடுகிறார்கள். வாய்ப்பை உருவாக்குவோர் வெற்றி பெறுகிறார்கள். ஒரு பெரிய வேலையை அரைகுறையாக செய்து முடிப்பதை விட ஒரு சிறிய வேலையை நன்றாக செய்து முடிப்பது சிறந்தது. ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றைத்தான், இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்திக்கொள் என்று. தேவைகளுக்கான தேடலும் மாற்றத்திற்கான முயற்சியும் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும். தெளிவும் நம்பிக்கையும் இருந்தால் போதும். வெற்றி என்பது பெரிதாய் ஒன்றுமில்லை. நீங்கள் செய்யும் செயலில் திருப்தியும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருந்தால் அதுவே உங்களின் வெற்றி. எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. எவனையும் வெற்று காகிதம் என எண்ணாதே. ஒரு நாள் அவன் பட்டமாய் பறப்பான். நீயும் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும். உங்களுடைய தவறுக்கு யாரையோ காரணம் சொல்லிக் கொண்டு இருந்தால் வெற்றி உங்களை தேடி வர வெகு காலமாகும். நீ எங்கே இருக்க வேண்டும் என்று விதி முடிவு செய்யட்டும். ஆனால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீ முடிவு செய். உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே வழிதான் தன்னம்பிக்கை. முடியும் என்றால் நிச்சயம் விடியும். போராடும் வரை வீண் முயற்சி என்பார்கள். வென்ற பின் விடாமுயற்சி என்பார்கள். தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்று நிற்பது அழகானது. காத்திருந்தால் எதுவும் நடக்காது. இறங்கி போராடு. வெற்றி உன் மகுடமாகும். திறமையால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக சாதிக்கலாம். பொறுமை மிக பெரியது. பிறர் நினைத்ததை எழுதும் காகிதமாய் இருக்காதே. நீ நினைத்ததை எழுதும் பேனாவாக இரு. ஒரு நிமிடம் கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு. வெற்றி நிச்சயம். காரண காரியமின்றி எந்த ஒரு செயலும் நம் வாழ்க்கையில் நடைபெறாது. நிச்சயம் ஏதாவது ஒன்று ஒளிந்திருக்கும். நல்லதை செய்வோம், பலனை எதிர்பாராமல். அது வழிநடத்தும் நம்மை வெற்றி பாதைக்கு. நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. எல்லாம் போக போக சரியாகிவிடும் என்கிற ஒற்றை நம்பிக்கையே மனிதனை சங்கடத்திலிருந்து தற்காத்து கொள்கிறது.
தோல்வி என்றால் கடவுள் உங்களை கைவிட்டு விட்டார் என்று பொருள் இல்லை. உங்களுக்கு வேறு நல்ல எதிர்காலத்தை நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறார் என்று பொருள். யார் விலகி சென்றாலும் உன் வாழ்க்கை நின்று போகாது. ரயில்கள் போன பின் தண்டவாளங்கள் வெறிச்சோடி போகலாம். ஆனால் தண்டவாளத்தை தேடி ரயில்கள் மீண்டும் வந்துதானே ஆக வேண்டும். தேவையில்லாதவற்றை தூக்கி எறிந்தால்தான் தேவையானவற்றை மட்டும் தக்க வைத்து கொள்ள முடியும். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. சில ஏமாற்றங்களை கடந்த பின் தான் எதிர்பார்க்கும் ஒன்று கிடைத்துவிடும் என்றால் ஏமாறவும் கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் முன்னுக்கு வர உழைப்பும் முயற்சியும் இருந்தால் மட்டும் போதாது, சிறிது முன் யோசனையும் இருக்க வேண்டும். முயற்சி இருந்தால் செல்லும் பாதையெல்லாம் நாம் வெல்லும் பாதைதான். தவறை சுட்டிக்காட்டாமல் அடிமையாக வாழ்பவன் அல்ல நான். தவறை சுட்டிக்காட்டி விட்டு எதிரியாக வாழ துணிந்தவன் நான். சிரித்துக்கொண்டே இரு, உன் துயரங்கள் உன்னை அழவைக்க முடியாமல் உன்னிடம் தோற்றுப்போய் ஓடும் வரை. உன்னையே நீ செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு உளியாக இருக்கும். நண்பர்கள் கூட எதிரிகள் ஆவார் நிலை தாழ்ந்தால், எதிரிகள் கூட நண்பர்கள் ஆவார் நிலை உயர்ந்தால். மகிழ்ச்சி என்பது நம்முடன் இருப்பதே தவிர அது மற்றவர்களால் கொடுக்கப்படுவது அல்ல என நினைத்தால் எவருக்கும் வழிகள் இல்லை. மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு, முடிவு தானாக மாறும். ஒருவரை தவறென்று சொல்ல எந்த தகுதியும் எவருக்கும் இல்லை. இங்கு எது தவறு என்பது அவர்களின் தேவைக்கும் நியாயத்திற்கும் அமைத்து கொள்வதே. சகித்து கொண்டே போகும் வரை நமக்கு மரியாதை கிடையாது. பேச வேண்டிய இடத்தில் கட்டாயம் பேசிவிடுங்கள். காலம் ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் தரும். யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்த வேண்டாம். இன்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம், ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், காலம் உங்களை விட பலம் மிக்கது.
காலம் பொதுவானது. ஆனால் ஒருவன் பயிர் இடுகிறான், இன்னொருவன் அறுவடை செய்கிறான். அறுவடை செய்கிறவன் தனது கடந்த காலத்தை முறையாக பயன்படுத்தியவன். இன்று பலன் அடைகிறான். ஆகையால் காலம் அறிந்து விதைத்திடு. தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம். அமைதியாக இருந்து விடுங்கள். காலம் இதனை தீர்த்துவிடும்.
நீ எங்கே இருக்க வேண்டும் என்று விதி முடிவு செய்யட்டும். ஆனால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீ முடிவு செய். உங்களுடைய தவறுக்கு யாரையோ காரணம் சொல்லிக்கொண்டு இருந்தால் வெற்றி உங்களை தேடி வர வெகுகாலமாகும். வார்த்தை என்பது ஏணி போல, நீ பயன்படுத்துவதை பொறுத்து ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். முயற்சி திருவினையாக்கும்.